எல்லாம் வண்டியில போயிட்டு தான் பார்த்தேன். போக்கான இந்த கடையில் வந்து குரங்கு போகுது போகுது தானே. ஆனால் கழுத போக்கானா கேட்ட பையனை பேப்பரில் பில்லா ஒரு நாளில் விபச்சார புரோக்கர் ஆவது எப்படின்னு எனக்கு ஏன் ஃபோன் நம்பரை போட்டு விட்டுருக்கிய? இல்லை இருக்க விட மாட்டேங்காங்க. இல்லை ஃபோனுக்கு போடு ஏன்னா ஃபோன் வருதுல. இந்த மானங்கட்ட பையனை ஏன் நம்பர் இருக்க போய் ஃபோன் நம்பரை போட்டு
எடுத்து நெஞ்சுக்குள்ள பத்திரமா வச்சேனே.
இல்லை மாரிமுத்து ஆனால் கழுத பயலை. இல்லை நான் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த சசி அந்த மூலியை கொண்டு எட்டு பண்ணி போட்டிருக்கேன். அது யானையன் ஏன் அந்த கழுத மூலியை கொண்டு ஏங்க என்கிட்ட போயிட்டு போட்டு விட்றியா? சசி கசின்னு கழுத பயலாம் சட்டி அப்படிட்டானே மானங்கட்ட பயலை. எல்லாம் பேதி எடுத்துட்டாலும் உங்களுக்கு இல்லை எதுக்கு பேதி எடுக்க உங்களுக்கு? தமிழண்டா பேப்பர் அடி பேதியிலே போயிட்டானுங்களே. போக்கிற மாதிரி எதுக்கு இந்த வளர்த்து வரைக்கும் போக்கிற மாதிரி.
நந்தவனத்தில் வந்த ராசகுமாரே.
குட்டி தோமரு பேதியிலே போயிட்டீங்களே கழுத பயலை, வெக்கம் கட்ட பயலை. இல்லை எதுக்கு இப்படி பேதி வாந்திமா எடுக்கிய? இல்லை என்கிட்ட வந்தே இளவெடுக்கையிலே எதுக்குல? இல்லை சாதனா கொண்டு ஓட்டிருக்க இந்த கழுத புண்டைய கழுத பயலை, வெக்கம் கட்ட பயலை. அழகான கருவாட்டு குழம்பு, முரக்கருவாடு குழம்பு, அழகான கீரை சாப்பிட போகிறேன் மக்களே. அழகான சாப்பாடு கீரை கூட்டு.
என்னை தோக்கடிச்சிட்டேடா, என்னை ஏமாத்திட்டேடா.
மாரிமுத்து பேப்பர் அது மாரிமுத்தா பூரி முத்தால மாரிமுத்து இல்லை யாரும் குழந்தை வச்சுக்கோங்க குழந்தை பையனை. இல்லை எங்கள் ஊர் எங்கள் ஊரில் கிறுக்குவேன்.
விடை கொடு விடை கொடு மெய்யே, என் உயிரின் பயணம் இது.
இல்லை கிறுக்குவர பூரா ஏன் தெரியல இதுக்குள்ளே கட்டிங்க. இல்லை விளங்காத போக்காம பேதி இருக்கு வருது.
ஐ குமரி பொண்ணு கொழா புட்டு கண்ணா ரெண்டு கம்மரு கட்டு.
இல்லை இல்லை குமரன், இல்லை குமரன் பேப்பர் அடி. இல்லை எங்கள் ஊரில் ஊம்பி பையன் அவன். இல்லை அவர் ரவின்னு சொல்லின்னு வைக்காது, ஏன்னா ஊம்பின்னு வை. ஆனால் கழுதா பையனை. இல்லை எதுக்கு இப்படி அவனும் கூட எதுக்கு பண்ணிட்டு கிடக்கான்? என் கழுத பயலோடா வெக்கம் கட்ட பயலோடா கழுத போகாம.
ஏ அம்மா
இல்லை நல்ல பாம்பு. இல்லை எப்போ எவன் வீடியோ போடுவான், எப்போ எவன் திறந்து காட்டுவான், எப்போ அவுத்து போட்டு நிற்பான். இல்லை இதெல்லாம் உங்களுக்கு சோழியலை.
என் தாயே.
வீடியோ இப்போ தான் போட்டிருக்கேன், அதுக்குள்ளே எடிட் பண்ணிட்டல. நல்ல பாம்பு கழுத பையனை. இல்லை எதுக்கு இப்படி பேதி எடுக்கு?
நிலா
காய்த்து நேரம் நேரம் நெஞ்சில் பாய்து காமன் விடும் பானம் துகாம்பர்ல அம்மா அகம்பர்கலாம் அகிவத சோட்ட. நூற்றி நாற்பத்தி மூணு பேப்பர் அடி. அட வெக்க கட்ட பயல, இல்லை எதுக்குன்ட்டு அநியாயம் பண்ணுறோம். இல்லை நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், உடனே கொண்டு நாயை கொண்டு ஓட்டுறது, கழுதை கொண்டு ஓட்டுறது, உங்கள் வாயை கொண்டு ஓட்டுங்களேன். மானம் கட்ட பயலாம் வேர்க்கா கட்ட பயல.
கோவிலுக்குள் போய் பார்த்தேன் சாமியத்தான் காணோம்.
ஏன் கழுத பயல ஓட்டச்சட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலஞ்சு உனக்கு எதுக்குள்ள இப்படி பேதி இருக்குது? ஏன்னா கழுத போக்காம எதுக்கு வாயா வாயா பழக்கிய? இல்லை அந்த குண்டாவா நீலாவா கலாவா அவளை கொண்டு எட்டு பண்ணி போட்டுருக்காங்க. கழுத பையன் ஓட்டை காட்டி கழுத
மச்சான வச்சுக்கடி.
இல்லை குமரண்டா பேப்பர் அடி. ஆனால் கழுத பயல ஐயோ பொழைக்கல. எதுக்குல என்னைய கொண்டு இந்த கிறுக்கனு கூட எட்டு பண்ணுறிய? இல்லை எதுக்கு உங்களுக்கு இப்படி பேதி இருக்கு? நான் கேட்கேன், உங்களுக்கு எதுக்கு இப்படி வாந்திலேயே போகுது? கழுத பையன்.